Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று வந்து நம்ம ஒரு ஃபெர்டிலைசரும் பெஸ்டிசைடும் கொடுத்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. அது வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக வந்து நமக்கு வந்து வேலை செய்யுது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேங்க. நம்ம வீட்டில் வந்து இது இருக்குது பார்த்தீங்களா, கத்திரியில் மட்டும் நான் கத்திரிக்காய் பறிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மாவு பூச்சி இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாவு பூச்சி, அதில் இருந்த எறும்பு, இதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக கிளியர் ஆகிருக்குங்க. அதாவது அப்படியே அதுலேயே செத்து அப்படியே இருக்குது, வேலை செய்யலை, அப்படியே இதாகிடுச்சு. பாருங்களேன், ஏறுங்க, அப்படி அப்படியே எறும்பே இல்லை, மாவு பூச்சி வந்து அப்படியே செத்து போயிருக்கு. அது வந்து அப்படியே எறும்பே இல்லை பாருங்களேன், எறும்பாக இருந்துச்சு கத்தரி செடி, அதெல்லாம் கிளியர் ஆகிருக்கு. ஸோ இன்ஸ்டண்ட்டாகவே வந்து கிளியர் ஆகிருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதை உங்ககிட்ட காமிச்சா நீங்களும் அதை உடனடியாக பயன்படுத்துவீங்கிறதுனால தான். பார்த்தீங்களா, கிளியராக இருக்குது, எறும்பே இல்லை. கத்திரி செடியில் மட்டும்தான் நமக்கு எறும்பும் அந்த வெள்ளை பூச்சி இருந்தது. வேறு இதுலேயும் இப்போ வார வாரம் நம்ம கொடுக்குறனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக ஒரு அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுறது தான், ரொம்ப பெரிய செலவெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் லெமன் சாதம் செய்யும்போதோ லெமன் ஜூஸ் குடிக்கும்போதோ நம்ம அதை எடுத்து எடுத்து வச்சுட்டு அதை வந்து நம்ம ஊற போட்டு, நான் வந்து நிறைய போட்டேன் அப்படின்னா எனக்கு நிறைய செடி இருக்கிறனால உங்களுக்கு ஒரு 10 பழம் கிடச்சா கூட போதும். இல்லை ஜூஸ் போடுற கடையில் கேட்டு கூட வாங்கிக்கோங்க. அது வந்து ஆரஞ்சு கூட இருக்கலாம், இல்லை லெமனாக இருக்கலாம். ஊற போடுங்க, அடித்து விடுங்க. அப்பப்போ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் செஞ்சுட்டு உங்களுடைய பூச்சி தாக்குதலையும் சரி பண்ணி மண் வளத்தையும் பெருக்கி மகிழ்வுடன் டெரஸ் கார்டனை நீங்கள் மெயின்டைன் பண்ண என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகேம்மா, பாய்.